ஒரு மனிதன் இமாம் ஹுத்துபா ஓதும் வரைக்கும் எவ்வளவு ரக்காத்துக்களும் தொழலாம். இது இன்னொரு விஷயம். இமாம் மிம்பர்ல ஏறும் வரைக்கும், அதான் அந்த இடத்துல சொல்லப்படும் வரைக்கும் எவ்வளவு ரக்காத்துக்களும் என்ன செய்யலாம், தொழலாம். இரண்டு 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 இரண்டாக யுசல்லி மா, அதாவது யுசல்லி மாஷா அல்லாஹ் அப்படின்னு செய்தியில வருகிறது. எவ்வளவு என்ன செய்வார்கள், தொழுவார்கள். இரண்டு ரக்காத்தாக இரண்டு ரக்காத்தாக இரண்டு ரக்காத்தாக இமாம் மிம்பர்ல ஏறும் வரைக்கும். அவர் தஹியத்துல் மஸ்ஜித் இரண்டு ரக்காத் தொழுது விட்டு உட்காரவும் முடியும். அது அல்லாமல் எவ்வளவு நேரமும் இரண்டு ரக்காத்துக்களாக என்ன செய்யலாம், நிறைய நேரம் தொழலாம் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், ஆதாரபூர்வமான செய்திகளிலும் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இவ்வளவு ஜும்மாவோடு சம்பந்தப்பட்ட ஒழுங்கு. இன்னொரு முக்கியமான ஒழுங்கு என்னன்னு சொன்னால், யாருக்கெல்லாம் ஆரம்பமாக வர கிடைக்கவில்லையோ அல்லது வர முடியவில்லையோ அல்லது பிந்தி வருகிறார்களோ அவர்கள் எல்லோரும் இந்த முன்பக்கத்துக்கு வருவதை விட முன்னுக்கு உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும், இடங்களை நிரப்பிய வண்ணம் என்ன செய்யணும், அமையணும். சரியாக எங்கெங்கெல்லாம் ராகத்தா உட்கார முடியுமோ அது உடம்புல இயலாதவர்கள், கஷ்டமானவர்கள், அவர்கள் என்ன செய்யலாம், அந்த மாதிரி இடத்துல உட்கார்ந்து கொள்ளலாம். ஆனா நல்ல இளைஞர்கள் நல்லா இருக்க முடிஞ்சவங்க எல்லாம் போய் என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி இடங்களை போய் உட்கார்ந்து கொள்ளாமல் முன்னால எல்லாம் நிறைச்சு என்ன செய்யணும், உட்கார்ந்து கொள்ளணும். அப்பதான் பின்னால வருகின்றவர்கள் கொஞ்சம் முன்னால வரலாம். முன்னால இடத்தை வச்சு போட்டு பின்னால உட்கார்ந்த மட்டும் என்ன செய்வார்கள், மக்களுடைய அந்த புஜங்களை தாண்டி தான் வர வேண்டி வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கடுமையாக கண்டித்திருக்கிறார். எதை, இந்த புஜங்களை தா தோலை தாண்டி வர இருக்கிறேன் ஒவ்வொருவரும், அதை கண்டித்திருக்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல இருந்து ஒரு மனிதர்களை தாண்டி வந்து கண்டிக்கிறார். இஜ்லிஸ் யா ஃபுலான் ஃபக்கத் ஆதைத அன்னாஸ் என்று சொன்னார்கள். உட்கார்ந்திருங்க, மக்களுக்கு சரியான கஷ்டம் கொடுத்து விட்டீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மக்களை வந்து என்ன செஞ்சிட்டீங்க, ஏன்னா இப்படி உட்கார்ந்த நேரத்துல ஓதி கண்டிருப்பாரு, நம்ம அதுக்கு மேலால என்ன செய்வோம், போவோம். அது நல்ல ஒரு அம்சம் அல்ல. ஆனால் அப்படி வராமல் இருக்கின்ற நம்ம என்ன செய்யணும், முன்னால் உள்ள இடங்களை என்ன செய்யணும், நிரப்பி உட்கார வேண்டும். இல்லை என்றால் அவர் வருவதில் தவறு கிடையாது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஜ்லிஸ்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அமர்ந்து கொள்ளுங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஜும்மா தினத்துல இது ஒரு கவனமாக இருக்கு. சிலர் முன்சப்ல வந்து உட்கார்ந்திருப்பாங்க, உட்கார்ந்துட்டு குர்ஆனை வைக்கவோ வேற எதுக்கோ வெளியே போயிருப்பாரு. அந்த சந்தர்ப்பத்தை பார்த்து அவர் எங்க போவார்னு பார்த்துட்டு வந்து அந்த இடத்துல செய்யக்கூடாது, உட்காரக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் உட்கார்ந்து விட்டு அந்த இடத்துல இருந்து அவர் எழும்பின பின்னால் அந்த இடத்துல என்ன செய்யறது, நாம வந்து உட்காருவது தடை என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள் என்பதை பார்க்கிறோம். ஜும்மா தினத்துல போய் எப்பொழுதும் ஒரே இடத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. இவர் போனா இங்கதான் நீங்க பார்க்கலாம் அப்படின்ற இடம் என்ன செய்யக்கூடாது, பிடிக்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். இந்த இடத்துல தான் இவர் இருப்பாரு, அவருடைய இடம் அது, விட்டுருங்க. இப்படி மாதிரி பள்ளியில யாரும் என்ன செய்யக்கூடாது, தனி இடம் பிடிக்க கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், தடை செய்தார்கள் என்ற செய்தியெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது ஜும்மாவுக்கு வரும் வரைக்கும் உள்ள ஒழுங்குகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒழுங்குகள் கொஞ்சம் கவனத்திலே எடுத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜும்மாக்களாக எங்களை ஆக்குகின்ற அமைப்பில் நடந்து கொள்ளக்கூடிய மக்களாக அனைவரை ஆக்கியவர்கள்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஜும்மாவுக்கு வருகின்ற விஷயத்தில் இன்னொரு அம்சம், வருகிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பதில் நல்ல ஆடையாக, வாசம் என்ன நல்ல வாசம் பூசி வருவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி இருக்கிறார். அந்த நேரத்தில் இருப்பதில் நல்ல ஆடையுடன் வாசம் பூசி வருவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, வாசம் கொடுக்கப்படுற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பொது பண்பாக கான லா யருத்து தீப், வாசம் கொடுக்கப்பட்டால் அதை வேண்டாம் என்று என்ன செய்ய மாட்டார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல மாட்டார்கள் என்ற செய்திகளை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே வாசம் பூசிய நிலையில், அழகான நிலையில் பள்ளிக்கு வருவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். யாரால தவிர்க்க முடியாதோ வேலைகள் அப்படி இருந்தால், அலுவல்கள் அப்படி இருந்தால் ஜும்மாவை அதை என்ன செய்யாது, பாதிக்காது. ஆனால் முடிந்தவர்கள் அப்படி அழகான முறையில் வர வேண்டும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அடுத்த கட்டமாக அன்புள்ள சகோதரர்களே, ஜும்மாவிலே இமாம் உரை நிகழ்த்துகின்ற விஷயத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில அம்சங்கள். ஜும்மாவை பொறுத்த வரைக்கும் நாம் பழகின ஒரு காலத்துல இருப்பதனால் இப்பொழுது நான் நடத்தக்கூடிய ஜும்மா உரை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தோடு ஒப்பிட்டால் நீளமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தோடு ஜும்மாவோடு ஒப்பிட்டால் நீளமானது. மிகவும் சுருக்கமாக ஜும்மா உரை இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார். மிகவும் சுருக்கமாக ஜும்மா இருக்க வேண்டும் என்பதில் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மார்க்க விளக்கம் உள்ளவருடைய உரை எப்படி இருக்கும் என்றால், அவரது அதாவது தொழுகை நீண்டதாகவும் ஜும்மா சுருங்கியதாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்படி? மஇன்னத்துன் அலா ஃபிக்ஹி சொன்னார்கள். அவருடைய ஃபிக்ஹுக்கு பெரிய ஒரு ஆதாரம் என்று சொன்னாங்க. அதாவது ஜும்மா சுருங்கியதாகவும் தொழுகை நீட்டமானதாகவும். ஜும்மாவை விட தொழுகை நீட்டமானதல்ல, தொழுகை தொழுகை என்ற அடிப்படையில் ஏனைய தொழுகைகளை விட நீட்டமாக இருக்கணும். உரை உரை என்ற அடிப்படையில் என்ன செய்யணும், ஏனைய உரைகளை விட சுருக்கமாக இருக்கணும். இதோட ஒப்பிட்டு ஒன்று பெருசா ஒன்று சிறுசா இருக்கணும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சொல்லவில்லை. உலக மற்ற தொழுகைகளை விட இந்த தொழுகை நீளமாக இருக்கணும், மற்ற உரைகளை விட இந்த உரை என்ன செய்ய வேண்டும், சுருக்கமாக இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதான் மக்களுக்கு ரெண்டு மூணு விஷயங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு சிறந்த வழியாக இருக்கும். அடுத்தது, உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிற நேரத்தில், இமாம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிற நேரத்தில் மக்கள் கடைபிடிக்க வேண்டிய சில ஒழுங்குகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எந்த விதமான நன்மை ஏவுதல் தீமையை தடுத்தலில் மக்கள் ஈடுபடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல உள்ளவர் அதை செய்யலாம், கீழே உள்ளவர்கள் பேசுவரை பார்த்து என்ன செய்யக்கூடாது, பேசாத என்று கூட என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதானே தீமையை தடுத்தல். அந்த வேலையை நீங்க என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பல விஷயங்கள் சுட்டிக்காட்டப்பட வேண்டி இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் வந்து மன் லஐப பில் ஹஸா ஃபகத் லகா, உன்னால கல்லுகள் இருக்கும், அதை வந்து யார் இப்படி பிடிச்சி விளையாடி கொண்டிருக்கிறாரோ அவர் ஜும்மாவை பாழாக்கி விட்டார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைக்கு சொல்வதாக இருந்தால் மொபைல் போன் அதை ஏதாவது என்னது பிடிச்சி நோண்டி கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அதுவும் இதுவும் சமமானதுதான். அல்லது இன்றைக்கு எல்லாருக்கும் தண்ணி பொருட்கள் என்ன செய்து கொடுக்கப்படுது. தண்ணீர் குடிப்பது ஜும்மாவுடைய நேரத்தில் தண்ணீரை குடிச்சு குடிச்சிருக்கிறது அதுதான். ஜும்மாவுடைய நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அதே குற்றம் அவருக்கு என்ன செய்யும், வந்து சேரும். இல்லைன்னா கடைசியில் என்ன செய்யும், சோட்டி செல்ல கொண்டு வச்சுக்கொள்வாங்க. ஜும்மா உரை போய்கிட்டு இருக்கு, குடிக்கலாம சாப்பிடலாம் தானே, குடிக்கலாம் என்றால் சாப்பிடலாம் என்கின்ற ஒரு இடத்துக்கு என்ன செய்து விடும், வந்துவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தவர்கிட்ட பேசுறதே தடை என்று சொல்லி இருக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ கல்ல முன்னால கல் இருக்குது, அது ரெண்டு இப்படி பிடிச்சா விளையாடுறது, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா பால் என்று சொல்கிற நேரத்தில் இந்த கேமரா இருக்குது, ஜும்மாவுக்கு முந்தைய இந்த வீடியோ செட் பண்ணிடணும். அதுக்கு பின்னால் இந்த கேமரால என்ன செய்யுது, ஏதோ பிரச்சனை ஆகுது என்றால் இதுக்கு எழும்பக்கூடாது, இதுக்கு என்ன செய்யக்கூடாது, எழும்பக்கூடாது. இல்லாட்டி ஜும்மா மிஸ் ஆகிருமே, உங்களோட ஜும்மா மிஸ் ஆகாம பாத்துக்கணும். நீங்க தொழுகிற ஜும்மா இருக்குது, அது தவறி போகாம பாத்துக்கணுமே தவிர பதிவு தவறி போகலாம். நாம் இது கடமை, மார்க்க ரீதியான கடமை. அந்த நேரத்தில் நம்ம வச்சுட்டோமா அதுக்கு பிறகு என்னது அமைதியாக விட வேண்டுமே தவிர ஜும்மாவுடைய நேரத்தில் இந்த மாதிரி விளையாடி கொண்டிருப்பது, பொட்டில்களோட விளையாடுவது, அல்லது பேழையை எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறது, மொபைல் போன் எடுத்து என்னது விளையாடி கொண்டிருப்பது, எல்லாமே லகு, எல்லாமே ஜும்மாவை என்ன செய்யும், பாழாக்குகின்ற இடத்திற்கு போய்விடும். உடனே பாழாகிவிடும் அர்த்தம் அல்ல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லகு என்று சொன்னார்கள். லகு என்றா என்ன, ஜும்மாவை பாழாக்கக்கூடிய ஒரு அம்சமாக அதை என்ன செய்துவிடும், மாறிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அதுல மிக கவனமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்க, நாங்கள் வருவது இபாதத்துக்காக, அந்த இபாதத்தை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற விஷயத்தில் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அதனால தான் சொன்னார்கள், இஸ்தமா ஃபஅன்சத, யார் அந்த ஜும்மாவை காது கொடுத்து கேட்கிறாரோ என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜும்மாவுக்கு சொன்னதற்கான மிக முக்கியமான காரணம் அதுதான். இறுதியாக அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரி நம்ம ஜும்மாவை கேட்டோம் என்று சொன்னால், அந்த உரைகள் மனதிலே பதிய வைத்துக் கொண்டோம் என்றால், முறையாக அது போன்று தொழுது விட்டு போனோம் என்றால் ஜும்மாவுடைய கூலி முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது ஒரு பெரிய ஒரு இபாதத்து செய்த ஒரு நன்மை எங்களுக்கு என்ன செய்கிறது, அதிலே இருக்கிறது. கடைசியாக அன்புள்ள சகோதரர்களே, ஜும்மா முடித்த பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு ரக்காத்துக்களும் தொழுவார்கள், நான்கு ரக்காத்துக்களும் தொழுவார்கள், இரண்டு ரக்காத்துக்களும் தொழுவார்கள், நான்கு ரக்காத்துக்களும் தொழுவார்கள். பள்ளியில் தொழுதாலும் இரண்டு அல்லது நாலு தொழ வாய்ப்பு இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு வீட்டுக்கு போனாலும் இரண்டு அல்லது நாலு தொழ வாய்ப்பு இருக்கிறது. பள்ளிக்கு பள்ளியில் இருந்தா நாலு அல்லது வீட்டில் இருந்தா ரெண்டு என்று சொன்னால், அல்லது வீட்டில் இருந்தா நாலு பள்ளியில் இருந்து ரெண்டு எந்த விதமான ஆதாரபூர்வமான செய்திகளும் இல்லை. பள்ளியிலும் விரும்பினால் இரண்டு ரெண்டு ரக்காத்துக்களாக நான்கு ரக்காத்துக்கள் தொழலாம். வீட்டுக்கு போய் அல்லது ரூமுக்கு போய் என்ன செய்யலாம், இரண்டு நாலு ரக்காத்துக்கள் என்ன செய்யலாம், தொழலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஜும்மாவுடைய இந்த சுருக்கமான நேரத்தில் முடிந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு இபாதத், கடமையான ஒரு இபாதத்தை பூர்ணமாக செய்து கொள்வதற்கான ஒரு வடிவத்தை அல்லாஹ் தஆலா இந்த ஜும்மாவின் மூலம் தந்திருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த ஜும்மாவை முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் நல்ல அமல்களை முறைப்படி செய்து சொர்க்கம் நுழையக்கூடிய வாய்ப்பை தந்தருள் பாலிப்பானாக.
ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.